கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளின் செயல்களுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீ நல்லவர், வல்லவர், பரிசுத்தர். நாங்களும் நல்லவர்களாய் வல்லவர்களாய் பரிசுத்தவான்களாய் வாழ உம்மிடத்தில் சிறப்பான விதத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை பண்படுத்தும், பக்குவப்படுத்தும். ஒருவர் மற்றவருக்கு தீங்கிழைக்காமல், ஒருவர் மற்றவரை பொறாமை கண் கொண்டு நோக்காமல், ஒருவர் மற்றவரின் மீது காழ்ப்புணர்வு கொள்ளாமல், மன்னிக்க மனமில்லாமல் வாழ்கின்ற எங்களுடைய அந்த போக்கை மாற்றி நன்மை நிறைந்தவர்களாக, ஒருவர் மற்றவரை ஊக்குவிப்பவர்களாக, ஒருவர் மற்றவரின் மீது இரக்கம் கொள்பவராக, ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ்பவராக வாழச் செய்தருளும். நன்மைகளை பெற்று உம் சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.